தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தும் மற்றும் மாநில செயற்குழுவின் தீர்மானங்களை விளக்கியும் பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய அரசின் பட்ஜெட் விளக்க மாபெரும் பொதுக்கூட்டம் 09-08-2024 இன்று போடி திருவள்ளுவர் சிலை பின்புறம் P.C பாண்டியன் மாவட்ட தலைவர் தலைமையில், மாவட்ட செயலாளர் M. தண்டபாணி, போடி நகரத் தலைவர் S. சந்திரசேகர் மத்திய அரசின் பட்ஜெட்டை விளக்கி பொதுக்கூட்டத்தில் சிறப்புரையாற்றினார். மாநில பொதுச் செயலாளர் ராம் சீனிவாசன். பொதுக்கூட்டத்தில் பாஜக நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் AV Malaichamy அவர்களே, மாவட்ட செயலாளர் லோகநாதன் அவர்களே, ராஜபாண்டியன் இந்த பகுதியினுடைய மிக மூத்த தலைவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊராட்சி மன்றத்தினுடைய மாவட்டத்தினுடைய துணைத் தலைவராக இருக்கிற என் அண்மை தம்பி ராஜபாண்டியன் அவர்களே, லக்ஷ்மி வாசன் அவர்களே, நவநீத கிருஷ்ணன் அவர்களே, இளைஞரணியினுடைய தலைவர் விக்னேஷ்குமார் அவர்களே, முருகன் அவர்களே, கணேசன் அவர்களே.